வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான pasiparuppu thakkali dosai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சட்டுன்னு செய்திடலாங்க. ரொம்ப சத்தான அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச தோசை. பாசிப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இந்த தோசைக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். pasiparuppu தோசைக்குங்க, pasiparuppu thakkali dosaiku 200 கிராம் பக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்து pasiparuppu 1 மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தோசைக்கே அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டேங்க. pasiparuppu இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்த்துக்கூடாது. இந்த pasiparuppu கூட மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்துருக்குங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், சிறுதுண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 4-5 வரமிளகாய் சின்ன சைஸாக எடுத்துருக்கேங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கூடுதல் காரம் வேணுங்கிறதுக்கு வேண்டி 4-5 வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் குறைவாக ஒரு 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இது கூடவே மொறுமொறுப்பு தன்மைக்கு வேண்டி நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அளவாக பார்த்து விட்டு அரைச்சிக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிக்கலாங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த தோசை மாவு அரைச்ச உடனே தோசை ஊற்றிக்கலாங்க. மாவு புளிக்க வைக்க வேண்டிய தேவையில்லைங்க. நல்லா வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2 பக்கம் திருப்பி போட்டு தோசையை வேக வச்சாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான pasiparuppu thakkali dosai செய்துட்டேங்க. இந்த தோசைக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.